எண் பத்து. என்னுடைய பேர் வந்து R Arunadevi Ramesh Pandian. First D M K எடுத்துக்கலாம். டிஎம்கேவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பதவியில தான் இருந்தாங்க இருக்காங்க. சோ இப்போ பாராளுமன்ற தேர்தல்ல போட்டியிட வந்திருக்காங்க. அவங்க எம்பி இருந்தப்போ இந்த அஞ்சு வருஷமா மக்களுக்காக என்ன பண்ணிட்டாங்க? ஊழல் பண்ணிட்டாங்க, விலைவாசியை உயர்த்திட்டாங்க, கல்வி தரத்தை தாழ்த்திட்டாங்க, கேஸ் விலையை உயர்த்திட்டாங்க. இப்படி ஊழல் எல்லாம் பண்ணி விலைவாசி எல்லாம் கூட்டி மக்களுக்கு அடிப்படை தேவைகள்லாம் கையேந்த வச்சு இப்படிதான் ஒரு முன்னேற்ற பாதையில நம்மளை கொண்டு போட்டு போயிட்டு இருக்காங்க. எனவே மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, தெளிவான ஒரு மனப்பான்மையில இருங்க, நல்ல அரசியல்வாதி அமையணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் அந்த மாற்றம் நம்மள்ட்ட ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நம்ம மனதுல அப்படி எடுத்துக்கணும், நம்ம தான் கொண்டு வரணும். நம்ம நேர்மையான வாக்காளர்களாக இருக்கணும். தேர்தல் அப்படின்னு அப்படி திருவிழா மாதிரி தான் வராங்க.
அப்படியே அவங்கள மட்டும்
இத்தனை நாள் ஏடிஎம் டிஎம்கே வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்காங்க. இந்த எம்பியா அவங்க மாநாடு போட்டாங்க, பேரணி போனாங்க, ஊரணி பேரணி கூட்டணி எத்தனையோ வச்சிருக்கட்டும். எவ்வளவு காசு இது வரைக்கும் அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த காசுல ஒரு நூறு குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கலாம், ஒரு நூறு குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுத்திருக்கலாம். இலவசமா பஸ் விடுறேன்னு சொல்லி யாராச்சும் கேட்டாங்களா பெண்களுக்கு? இல்ல பெண்களுக்கு எங்களுக்கு இலவசமா பணம் கொடுங்க, இலவசமா எங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் பவுடர் அடிக்கிறதுக்கு காசு கொடுங்க நாங்க யாராவது போய் கேட்டோமா? இல்ல இல்ல, அவங்களா கொடுக்கறது, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம்னு சொல்றது. நம்மளுடைய வரிப்பணத்தை முழுவதும் சுரண்டி வைத்துக் கொண்டு இந்த மாதிரி நாடகம் அடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். வாரிசு அரசுன்னு பேசாமையா இருப்பாங்க, கண்டிப்பா பேசதான் செய்வாங்க. பூட்டன், அப்ப, தங்கச்சி, மகன் எல்லாரும் வரிசையா வாரிசு அரசு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நல்லவங்க அடிப்படையா தேவையில்ல இருக்காங்கல்ல, ஒரு ஒரு ஆட்டோக்காரரை நீங்க எடுத்து எம்எல்ஏவா நிப்பாட்டுங்க, ஒரு எம்பியா ஒரு ஒரு நம்மள மாதிரி உள்ள சாதாரண ஒரு மக்களை தேர்ந்தெடுத்து நிப்பாட்டுங்க. இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்களே நிப்பாங்களாம், மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பண்ண மாட்டாங்களாம், விலைவாசியை உயர்த்துவாங்களாம். ஆனா மறுபடியும் வெக்காமே இல்லாம வந்து ஓட்டு போடுங்க எனக்கு டிஎம்கேக்கு, உதவி செய்ய எனக்கு வாக்களியுங்கள்ன்ட்டு போறாங்க. இதெல்லாம் நியாயமே இல்லாத ஒரு செயல். எனவே மக்களாகிய நாம் நல்ல ஒரு வேட்பாளரையும் நல்ல ஒரு தலைவரையும் தேர்ந்தெடுப்போம். நான் வந்து தன்னிச்சையா சுயேட்சையா தான் நிக்கிறேன். நமக்கு எந்த ஒரு கட்சி பலமோ ஆள் பலமோ பண பலமோ இல்ல. மக்களாகிய உங்களை தான் நான் ஒரு கூட்டணியாக சேர்த்துக் கொண்டு தனியாக நிற்கிறேன். எனவே சிந்திச்சு வாக்களிப்பீர், தேர்ந்தெடுப்பீர். நம்மளுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம், மறந்து விடாதீர்கள். வாக்களிக்க வேண்டிய தேதி பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பதாவது தேதி கண்டிப்பா வாக்களியுங்கள். ஒரு முறை வெற்றி பெற செய்யுங்கள். நம்மளுடைய அடிப்படை தேவையை அறிந்தவர்களுக்கு வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
கரும்பு விவசாயி சின்னம் என்னம்மா?
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, புதிய வாக்காளர்களை வாக்கிட கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
சரி ஓகே. அரசியல் கட்சிகளின் சின்னங்கள் நல்லா இருக்கேன்.
இந்தியா முழுவதும் ஒவ்வொரு தேர்தலிலும் அரசியல் கட்சிகளின் சின்னங்கள் மாற்றி அமைத்தால்தான் வெள்ளைக்காரன் ஆட்சி செய்தது போல் ஆட்சி செய்ய முடியும்.
நீங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். பார்த்ததுல பார்க்க முடியாம போயிருமோன்னு நினைச்சேன்.
அந்த ஆட்சி சிறப்பாக அமைந்திட Arunadevi B A L L B அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்திடுவீர்.
கரும்பு விவசாயி சின்னங்கய்யா, வரிசை எண் பத்து. கண்டிப்பா குடும்பமா ஓட்டு போட்டுருங்க.
நமது சின்னம் உங்கள் சின்னம், நமது சின்னம் உங்கள் சின்னம்,
கரும்பு விவசாயி, கரும்பு விவசாயி. அக்கா,
உப்பள தொழிலாளர்கள் சின்னம், அரசு ஊழியர்களின் சின்னம்,
கரும்பு விவசாயி. கரும்பு விவசாயி சின்னம் நம்ம சின்னம். வரிசை எண் பத்துல இருக்கும். இந்த ஒரு தடவை மாத்தி போடுங்க, நம்ம தலைமுறையை மா மாத்தலாம்.
வியாபாரிகளின் சின்னம், நல்லவர்களின் சின்னம், நேர்மையாளரின் சின்னம்.
எப்பயும் ஏடிஎம்கே டிஎம்கே போடாதீங்க. போட்டு போட்டு நம்ம நாடு அழிவு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு தடவை ஒரு தடவை கரும்பு சின்னத்துக்கு போடுங்க. வரிசை எண் பத்து, அருணாதேவி. வீட்டுல அண்ணன் கிட்ட சொல்லுங்க. சரி, நல்ல ஒரு படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போனா மட்டுமே நம்மளுக்கு மதிப்பு. உண்மைதானே? அதாவது கத்தியை தூக்கிட்டு சண்டைக்கு போறாங்கல்ல, அதெல்லாம் ஆயுதம் கிடையாது. நம்ம படிப்பு இருந்துச்சுன்னா எங்க வேணாலும் தைரியமா நம்ம படிப்பை வச்சு முன்னேறி போகலாம். தைரியமா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கையும் படிப்பு இருந்தா மட்டும் போதும். சோ நல்லா படிங்கன்னா எல்லாரும். அதாவது கரும்பு சின்னமா சொல்லவே வேணாம், நீங்க போட்டுருவீங்கன்னு தெரியும். இருந்தாலும் என்னோட கடமை. வரிசை எண் பத்து, கரும்பு சின்னமா. இந்த ஒரு தடவை மாத்தி போடுங்க. நான் நம்மளோட
வெற்றி பெற செய்திடுவீர். நமது சின்னம் உங்கள் சின்னம்,
கரும்பு விவசாயி, கரும்பு விவசாயி,
உப்பள தொழிலாளர்கள் சின்னம், அரசு ஊழியர்களின் சின்னம்.
கரும்பு விவசாயி. நம்ம கரும்பு விவசாயி சின்னமா.
அருணாதேவி வெற்றி பெற்றால் தமிழர் கலைகள் பாதுகாக்கப்படும். ராஜமேளம், தாரை தப்பட்டை முதல் அனைத்து தமிழர் கலைகள் பாதுகாத்திட கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
அரசியல் கட்சிகளின் சின்னங்கள் சின்னம் வந்து கரும்பு விவசாயி சின்னமா.
இந்தியா முழுவதும் மாற்றி அமைக்கப்படும்.
வரிசை எண்
ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட அனைத்து முதியோர்களுக்கும் பென்ஷன் கிடைத்திட வாக்களிப்பீர் கரும்பு
கும்பிடுங்க கும்பிடுங்க.
ஈஸியா கிடைச்சிருக்கு.
விவசாயி சின்னத்திற்கு.
சரி.
இந்த ஒரு நம்மளுக்கு நம்மள சார்ந்த ஒரு பொண்ணுக்கு நீங்க மாத்தி ஓட்டு போடுங்க.
பாதுகாப்பை உறுதி செய்திட அதற்காக குரல்.